Hello friends, Chezhiyan Gopi கிட்ட வாங்கப்பா ஜாக்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அது கோபி வேண்டான்னு சொல்றாங்க. பிள்ளைங்களை பத்தி கோபி நினைச்சு பாக்குறாரு. கோபிக்கு பெருமையா இருக்கு. கோபிய ஈஸ்வரி உட்கார சொல்றாங்க. என்னம்மான்னு கோபி கேக்குறாரு. இருப்பா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போறாங்க. ராதிகாவையும் கூப்பிடுறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி சொல்றாங்க கோபி கிட்ட, என்கிட்ட நகை இருக்கு, அதை வித்து கிரெடிட் கார்டுக்குள்ள கடன்லாம் அடைச்சிரு, சொந்த பிசினஸ் ஆரம்பிச்சுக்கோப்பா. கோபி கிட்ட அந்த நகையெல்லாம் கொடுக்கறாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, இது பத்தலாட்டி சொல்லு, வேற என்னமாச்சும் நான் உனக்கு பண்றேன் கோபி. ஈஸ்வரி ரொம்ப கம்பல் பண்ணி கோபி கிட்ட அந்த நகையை கொடுக்கறாங்க. ராதிகா கோபி கிட்ட இருந்து வாங்கி நகையை ஈஸ்வரி கிட்ட கொடுக்கறாங்க. வேண்டான்னு சொல்றாங்க. என் புருஷனோட ப்ராப்ளத்தை நானே பாத்துக்கிறேன்னு ராதிகா ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க. உங்ககிட்டயும் செழியன் கிட்டையும் பணம் வாங்க வேண்டியது வந்துச்சுன்னா ரொம்ப நொடிஞ்சு போயிடுவாரு கோபி அப்படின்னு ராதிகா சொல்றாங்க ஈஸ்வரி கிட்ட. கோபியோட ஒய்ஃபா சரி பண்ண வேண்டியது என்னோட கடமை, அவரை நான் பாத்துக்கிறேன் அத்தை. பாக்யலட்சுமியை பார்த்து ராதிகா, நான் இருக்கிற முடியும் கோபிக்கு யார்கிட்டையும் கை நீட்டுற நிலைமை வராது அப்படின்னு ராதிகா பாக்கியலட்சுமியை பார்த்து சொல்றாங்க. ராதிகா கோபிய ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. பாக்கியா கிட்ட எழில் சொல்றாரு, ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு உள்ள இன்விடேஷன்மா அப்படின்னு சொல்லி பாக்கியா கிட்ட கொடுக்கறாங்க. எழில் சொல்றாரு, பத்திரிக்கையில என்ன பேரு போடணும், எப்படி பத்திரிக்கை அடிக்கணும்னு தாத்தா தான் மொத்த கண்டென்ட்டையும் கொடுத்தாருமா. கேக்குறாரு தாத்தா கிட்ட, எல்லாம் கரெக்டா வந்திருக்கான்னு. சூப்பரா வந்திருக்குப்பா எழில அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. நாளை சந்திப்போம். இன்று 1/3/2024 மாசி 18 மார்ச் வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் செலவு, மிதுனம் சிக்கல், கடகம் லாபம், சிம்மம் முயற்சி, கன்னி அறிவு, துலாம் வரவு, விருச்சிகம் ஆர்வம், தனுஷு கோபம், மகரம் வெற்றி, கும்பம் பகை, மீனம் நன்மை. நாளை சந்திக்கலாம்.